சீடர்களுக்கும் என் உடன் வந்தவர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள், காலை வணக்கங்கள். ஐயா, எனக்கு ரெண்டரை மாதங்க மாதம்தான் ஆகிறது ஐயா. தென்காசி கிளை சபைக்கு வந்தேன் ஐயா. என் சகோதரர் எத்தனையோ முறை தெற்கு வண்டானத்திற்கும் என் மாரிச்சாமன் அழைத்தார், நான் வர முடியல ஐயா. ரெண்டரை மாத ரெண்டரை மாதங்கள் தான் ஆகிறது ஐயா. தென்காசி கிளை சபைக்கு வந்தேன் ஐயா. எனக்கு வந்த நாள் என் உயிர் மீண்டும் வந்ததையா. என் தெய்வங்களை பார்ப்ப என் அண்ணன் அழைத்து வந்தான். என் அண்ணனுக்கும் எனக்கும் இடையே எதிர்ப்பு, போட்டி, பொறாமை காரணமாக சில சில குழப்பங்கள், சண்டைகள் வந்து உள்ளதையா. அதற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. தெரிந்தும் தெரியாமலும் என் சகோதரன் நானும் தெரியாமல் பேசிய வார்த்தைகளுக்கும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. என் உடன்பிறவா சகோதரன் என்னை நானும் என்ன பேசியிருந்தாலும் தவறாக மன்னித்து கொள்ளுங்கள் ஐயா. நானும் என் அண்ணனும் இந்த பிரபஞ்ச மகாசபையை விட்டு, இந்த குலதெய்வங்களை விட்டும் என்றுமே பிரிய மாட்டோம். முழு மனதுடன் சத்தியம் செய்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நம்ம சும்மா சொன்னால் போதும்.
எனக்கு என் சகோதரனும் நானும் என் குலதெய்வங்களை என்றுமே மறக்க மாட்டோம் ஐயா. போட்டி பொறாமை காரணமாக எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் நான் என் குலதெய்வங்களை என்றும் மறக்க மாட்டேன். எனக்கு ஜாதகத்தில் எத்தனையோ உயிர்கண்டங்கள், எத்தனையோ மரண பயங்கள், மரண கண்டங்கள், மரண பயங்கள், மரண ஓலைகள், விபத்துக்கள், என் கணவருக்கு ஆக்சிடெண்ட்டுகள், எனக்கு சூசைடுகள் எத்தனையோ வந்ததையா. என் குலதெய்வங்களை தென்காசி கிளைச்சபையில் பார்த்தவுடன் நான் மீண்டும் உயிர் தெழுந்து என் குலதெய்வங்களை பார்க்க வந்தேன் ஐயா. நான் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளுக்கு என் தெய்வங்கள் மன்னிக்க வேண்டும் ஐயா. என் அண்ணனையும் என்னையும் யார் என்ன செய்தாலும் நாங்கள் பிரபஞ்ச சபையை விட்டு பிரிய மாட்டோம். இது என் பிராமிஸ் ஐயா. முழு மனதுடன் ஒத்து ஒத்துக்கொள்கிறேன் ஐயா. என் இல்லத்தில் என் குலதெய்வங்கள் வந்து சபை நடத்த வேண்டும் ஐயா. காலை இது காலை மாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நடக்கும் நன்மைகள், மகிமைகள், அதனுடைய மகிமைகள் என்ன ஐயா?
காலையிலையும் சாயந்தரம் போல சாயங்காலம் வேலையுமா?
சாயங்காலம் சாயந்தரம் நாலரை டு ஆறு ஐயா.
சரி சரி, முதல்ல அகத்திய பெருமான்கிட்ட கேட்டிருக்கே, அதுக்கு அகத்திய பெருமான் சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ஏற்கனவே யூடியூப்பில் ரொம்ப சொல்லியாச்சு.
மகிமை நன்மை ஐயா.
ஆ சாயங்காலம் வந்து சாயங்கால விஷயங்களை பற்றி அகத்திய பெருமான் சொல்லு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ஏற்கனவே ரொம்ப சொல்லியாச்சு, பதிவுகள் ரொம்ப இருக்குது. சாயங்காலத்தை பற்றி வேணால் அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம். சாயங்காலத்துக்கும் ஒரு ஆற்றல் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. விளக்கேற்றி வச்சு அது ஒரு இரவும் ஜலமும் சந்திக்கின்ற அற்புதமான தருணம். அந்த நேரத்தில் ஒரு ரம்யம் வரும் நமக்கு. காலையில் என்ன மனசு ரம்யம் இருக்கோ அதே மாதிரி சாயந்தரம் போலவும் நம்ம மனசு வந்து அப்படி லேசாக இருக்கும். எந்த விதமான, ஏன்னா ரெண்டு நிலையும் அங்கிட்டும் இங்கிட்டும் ஊடல உட்காந்துக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரி பிரம்மமுகூர்த்தம். அப்போ அது ஒரு உணர்வு நிலை தான் நான் சொல்லுதேன். மனித இயல்பில் இருந்து உங்களை மா எல்லாரையும் மாதிரி சாயங்காலம் ஒரு அமைதி நிலை. அதை காண்டி பஸ்ஸு இறைச்சலுக்குள்ளே அங்கே நடு பஜாரில் போய் நின்றுக்கிட்டு சாயங்காலம் அமைதியை தேடக்கூடாது. ஏன்னா இப்படி கிராமங்களில் ஆள் அரவாரம் இல்லாத இடங்கள்ல, இல்லாட்டி ஆட்களே சத்தமே இருந்தாலும் அந்த சத்தம் இனிமையாக இருக்கும். அந்த சாயங்கால வேளையில் அந்த வானம் வந்து அந்த செங்கரிதரன் அந்த அந்த இதமாக இருக்கக்கூடிய காட்சிகள், அதுக்கெல்லாம் கண்கோடி வேணும். அதெல்லாம் பார்க்க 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 இறைவனோட படைப்பை லேசாக அதை இப்போ மனுஷங்க திரும்பி பார்க்க மாட்டேங்காங்க. அதெல்லாம் பார்க்காதவங்க இருக்காங்க. அதை ஒரு பொக்கிஷமாக படம் எடுத்து வெளியே விடுறவங்க இருக்காங்க. போட்டோக்கள் எடுத்து வெளிவிட்டு அதுக்கு பரிசெல்லாம் வாங்குறவங்க இருக்காங்க. ஓவியம் தீட்டி மகிழ்கிறவங்க இருக்காங்க. அற்புதமான அந்த அது இருட்டு இருட்டு இரு போயில சூரியனோட அற்புதமான வண்ண மயங்கள் வந்து எப்படி எப்படியெல்லாம் கேமராவில் பதிவாகுது அப்படின்னு இப்போ செல் மூலியமாக நீங்கள் என்ன முயற்சி பண்ணி பாருங்கள். அந்த அழகை ரசிக்கலாம். காலையிலையும் அந்த அழகை ரசிக்கலாம். இதமாக இருக்கும். அது வந்து பிரபஞ்சத்தை மட்டும் வருடி கொடுக்கலை, நம்ம பிரபஞ்சத்தை ரூபமாக இருக்கிறதுனால நம்மளுடைய இதயங்களையும் நம்மளோட அந்த மனநிலையும் வருடி கொடுக்கு. அதை அனுபவிச்சவங்கெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த அந்த ஆடம் ஆரவாரமான வாழ்க்கை கூட அதை அணுகிக்கிறவங்க சின்ன குழந்தைகள் பார்க்க இன்னும் பார்த்தா வானவில்லை பார்த்தா அதிசயப்படுது, அந்த வண்ணங்களை பார்த்து அதிசயப்படுது, அந்த மேகங்களோட தோற்றத்தை பார்த்து அதிசயப்படுது. அந்த இறைவனோட படைப்பை பார்த்து நம்ம வந்து கண்களால் பஞ்ச இந்திரியங்களால் பார்த்து ரசிக்கும். ஆனால் இந்திரியங்கள் அற்ற நிலையில் பார்த்து ரசிக்கக்கூடிய நிலை தான் பேரானந்த நிலை அப்படின்னு சொல்லி சாயங்காலம் உண்டான விஷயங்களுக்கு உண்டான விஷயங்களை வந்து உங்களை மாதிரியே நாங்களும் அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு அது என்ன என்னமோ சொல்லுவாங்க. சாயங்காலத்தை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அகத்திய பெருமான் திருவாயால் இன்றைக்கி திருச்சபை வழியாக திருநூல் வழியாக கேட்டு மகிழ்வோம். பிரபஞ்சத்துக்கு இது இன்னும் ஒரு ஒரு தகவலாக இருக்கட்டும். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக.
உயர்மகா இறை சபையில் சற்சங்க பெருவிழா குற்றாலிங்கேஸ்வரன் அமர்ந்து அருள்நிலையாய் வளம் கொளிக்கும் ஆற்றல் கொண்ட மந்தி அமர்ந்து அற்புதமாக இயற்கையை மனிதர்களுக்கு பறைசாற்றுகின்ற அற்புத நிலை கொண்ட தலமதில் நடந்தேறிய சச்சங்க பெருவிழாவில் தன்னோடு இணைந்த அந்நகர் சீடர்களோடு ஒன்றாக வந்திருந்து கலந்து அங்கு அமர்ந்து அருள்நிலையாய் சித்தனையும் சிவமகா வாலை சித்தனையும் சித்த கணங்களையெல்லாம் சச்சங்க பெருவிழாவில் வணங்கி நின்ற நிலை கண்டு அத்துணை சீடர்களும் ஏற்று நின்ற கிளை சபையாம் அற்புத அக்கிளை சபை அங்கு நடந்தேறிய சச்சங்க பெருவிழாவில் நடந்த அதிசய அற்புத நிகழ்வுகள் ஆசி நிலைமொழிகள் எல்லாம் அக்கிராம நிலைகளில் இருக்கக்கூடிய மாற்று வேற்று வினைகளை வேறிருக்கக்கூடிய அற்புத ஆதி கைலாய சிவசூட்சம நூல்மொழிகளாய் அங்கு அருள்நிலையாய் அமர்ந்திருக்கும் கணங்கள் வாயிலாக அது இன்னும் பறைசாற்றி கொண்டிருக்கின்றது என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
சும்மா உட்காந்துக்கோ உட்காந்துக்கோங்க.
அவ்வாறு நீர் உரைத்த மானிடர் நிலைகளுக்குள் இருக்கும் ஏற்ற இறக்க நிகழ்வுகள், போட்டி பொறாமை வஞ்சக சூழ்ச்சி நிலைகளுக்குரிய அத்தகைய நிலைகளுக்குள் செல்லாது அற்புதமாய் சகிப்புத்தன்மை பொறுமை நிலையோடு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வலம் வருகின்ற அற்புத நிலைதனை கடைப்பிடித்து சபையோடு வலம் வருவதற்குரிய ஆசி நிலைகளையும் அகத்தியன் யாம் நல்நிலையாய் ஏகாதசி பெருநாள் ஆசியாய் வழங்கி உணர்நிலை கொண்ட உயர்நிலை கண்டு தான் செய்த தவறினை உணர்ந்து சித்தனிடம் என்னுடைய தவறினை திருத்திக் கொள்கின்றேன் ஏற்றுக்கொள்க என்று சித்தனிடம் மண்டி இடுகின்ற சீடரே அகத்தியன் யாம் அருளாற்றல் கொண்ட ஆசிகள் வழங்கி அதற்குரிய அருள் உபதேச நிலைகளை சித்தன் உரைப்பான் அவன் திருவாய் நிலைகளிலிருந்தென்றும் அகத்தியன் உரைத்து ஏற்றம் கொண்டு இரவும் பகலும் அற்புதமாக ஒன்றையொன்று முத்தமிட்டு பிரிகின்ற அருள் சுபவேளை ஆற்றல் கொண்ட உயர்வேளை எவ்வாறு நல் பிரம்ம முகூர்த்த வேளை நினைத்த நற்காரியங்கள் தொடங்கி நடத்துவதற்குரிய அற்புதமான ஆதிநிலை தவநிலைக்குள் சென்று அதனை ஏற்று யாம் சித்தநாமம் சிவநாமம் ஆசான் நாமம் கொண்டு உரைத்து தவம் காண்கின்றோமோ அதுபோல் அற்புத நிலை கொண்ட அந்திமகா வேளை அது ஒரு ஆற்றல் இரு ஆற்றல் இரண்டு ஆற்றலும் ஒன்றாக கலந்து நிற்கக்கூடிய அற்புத அந்நிலை பற்றிய உரைதனை ஒருவருக்கொருவர் அவரவர்கள் உரைப்பார்கள். காண்கின்ற காட்சி செங்க மங்கள நிறம் கொண்ட அற்புத ஆதவன் காட்சி கொடுக்கும் அற்புத நிலை பெற்ற அவ்வேளை அவ்வேளைதனில் எதை காண்கின்ற பொழுதும் தன் அடிநிலை ஆழ்மனதில் ஒரு அமைதி நிலை ததும்பும். அவ்வாறு அடிநிலை ஆழ்மனதில் அமைதி நிலை ததும்புகின்ற பொழுதுதான், அமைதி அமர்கின்ற பொழுதுதான் அங்கு ஆண்டவன் அமர்வான் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமைதி பொறுமை சலன சஞ்சல நிலைகளிலிருந்து விடுபட்டு அற்புதமாக ஒருவன் தன்னை தான் உணர்ந்து அமைதி என்பது என்ன சிவமாக அமர்கின்ற பொழுது உண்மையான சிவத்தினை உள்ளுக்குள்ளிருந்து அவன் உணர்வான். அவ்வேளையே அற்புதமான அந்திமகா சாயும் காலம் வேலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேளைதனில் அருள்நிலையாய் தன் இல்லமதை சுத்தம் செய்து அற்புதமாக அருள் தீபம் ஏற்றி ஏற்றமுடன் இறை நாமங்கள் ஒலித்து சஷ்டி கவசம் உள்ளிட்ட அற்புதமான அருள்நிலை கானங்களை ஒலிக்க விடுகின்ற பொழுது ஏற்றமுடன் அகத்திய நாமம் தனையும் ஆசா நாமம் தனையும் ஒலித்து தான் அமர்ந்து தவம் காண்கின்ற பொழுது எவ்வாறு பிரம்ம முகூர்த்த வேளைகளில் தாம் அத்தகைய பலன் அடைகின்றோமோ அதே நற்பலனை அவ்வேளைதனிலும் அடையலாம் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு இருநிலை வேளைகள் தவிர இவன் உரைத்தவாறு வாகனங்கள் செல்கின்ற இரைச்சலிடுகின்ற அத்தகைய தலங்களில் அமர்ந்திருந்தாலும் அவ்வேளையில் அத்தகைய இரைச்சலுக்கிடையில் அமர்ந்திருந்தாலும் எம் சபை சீடன் அமர்ந்த தலம் அது சிவமகா வாலை சித்த சபைத்தலமே என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய இரைச்சலுக்கிடையேயும் அவன் தன்னை தான் ஐந்து நிமிடங்கள் மறந்து தவம் காணக்கூடிய அற்புதமான ஆற்றல் தனை பெறுகின்றான், பெற்றிருக்கின்றான், பெறுவான் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய நிலை கொண்ட தலங்களுக்கு சென்ற பொழுதும் அத்தலத்தினுடைய மாற்று நிலை, வேற்று நிலை, வினை நிலைகளை அகற்றி தவத்தில் அமர்வதற்குரிய ஆற்றலை சிவசபை ஆசான் மூலம் சீடன் பெறுகின்றான் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் முழுவதும் நற்தலங்களே, பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்துணை காலங்களும் நற்காலங்களே ஒருவன் இறையாய் மாறிய பின் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாறு இறையாய் சித்தனாய் சிவமாய் மாறிய ஒருவனுக்கு எவ்வேளையும் நல்வேளை. தொடர் நிலை கொண்டு முதல் நிலையில் பிரம்ம முகூர்த்த வேளை ஒருவனுக்கு உயர்நிலை காட்டும் சிவநிலை நோக்கிய பயணத்திற்கென்று உரைத்து அவன் அந்நிலையை எட்டுகின்ற பயணத்தில் அவன் முழுநிலையை அல்ல ஒரு பாதி நிலையை அடைகின்ற பொழுதும் சிவசபையின் மூலமாக அவன் அமரும் காலம் பிரம்ம முகூர்த்த காலம் என்றும் அவன் அமரும் தலம் பிரபஞ்ச மகாசபை என்றும் ஆசி வழங்கி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.